அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணதேவராயரை பற்றி நாம் அனைவருக்குமே தெரியும். ஒரு மிக சிறந்த ஒரு பேரரசராக கருதக்கூடியவர். அது மட்டுமல்லாது அவருடைய ஆட்சியின் கீழ் இந்து மதத்தையும் அதுபோல மற்ற மதங்களையும் சமமாக கருதக்கூடிய ஒரு உயர்ந்த பண்புடையவராகவும், கலைஞர்களையும் கல்வியாளர்களையும் சிறந்தவர்களாக அவர்களுக்கு உரிய மதிப்பளித்து அவர்களை கௌரவிக்கக்கூடிய ஒரு சிறந்த அரசராக இருந்தார் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. அதிலும் குறிப்பாக கோவில்களில் திருப்பணிகளில் செய்த அந்த சிற்பிகளுடைய சிலைகளை தனக்கு நிகராக தன்னுடைய சிலைக்கு அருகிலேயே அவர்களையும் வடிவமைத்து அவர்களுடைய பெயர்களையும் பொறித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்பு அவருக்கே உரியது என்று சொல்லலாம். அதாவது அந்த சிற்பிகளுடைய கீழே பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தில்லை வடக்கு கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பிகளுடைய பெயர்கள் விருத்தகிரியில் கேசவ பெருமாள், இந்த கேசவ பெருமாள் மகன் விஸ்வமுத்து, இவந்த மொழி காரணக்காரி, திருப்பிறைக்குடை ஆசாரி திருமுருகன் என்ற அந்த பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக ஒரு அரசன் தனக்கு நிகராக கலைஞர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு பண்புடையவனாக இருந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் நமக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சிந்தனையை வளர்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி. நாளை இன்னொரு செய்தியில் பார்க்கலாம்.